அனைவருக்கும் வணக்கம். கோவைக்காய் பச்சடி செய்யும் முறையை பார்க்கலாம். கோவைக்காய் பித்தம், இரத்தப்பெருக்கு, வாயு, வயிற்றில் உள்ள பூச்சி ஆகியவற்றிற்கெல்லாம் முடிவு கட்டும் நல்ல மருந்தாகும். கோவை இலைசாறு பித்தம் மற்றும் மூல நோய்க்கு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. கோவைக்காய் பச்சடிக்கு தேவையான பொருட்கள்: கோவைக்காய், சிறிதளவு மோர், மிளகு பொடி, சீரகப்பொடி, சிறிதளவு இஞ்சி மற்றும் உப்பு. செய்யும் முறை: சிறு சிறு துண்டுகளாக நறுக்கிய கோவைக்காயோடு மோர், சிறிதளவு மிளகு பொடி, சிறிதளவு சீரகப்பொடி, இஞ்சி மற்றும் தேவையான உப்பு கலந்து விட்டால் கோவைக்காய் பச்சடி தயாராகிவிடும். இந்த பச்சடியை வாரத்திற்கு இரண்டு நாள் பகலில் உணவில் சேர்த்து கொண்டு வந்தால் வாய்ப்புண் முற்றிலும் குணமாகிவிடும். கோவைக்காயை பச்சையாகவே சாப்பிட்டாலும் வாய்ப்புண் ஆறிவிடும். மேலும் இது போன்ற தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.